ஊடகத்துறையில் வெற்றி இலக்கை அடைந்துள்ள மைவெளிச்சம் டாட் காம் கொண்டு வரும் தீப வெளிச்சம் பதினைந்தாம் ஆண்டு நினைவு மலர். நூறு வண்ண பக்கங்களை புதிய பரிமாணத்தில் புத்தக வடிவிலும் மின்னியல் வடிவிலும் ஆடியோ மற்றும் வீடியோ பதிவுகள், தமிழர் சடங்கும் சம்பிரதாயமும், அறிவியலும் நம்பிக்கையும், தொழில் பயண சந்திப்புகள், வரலாற்று தடயங்களுடன் ஒரிசா பாலுடன் கடல் பயணங்கள், தாலி கட்டியதால் அவள் அடிமையா என இன்னும் பல்வேறு தலைப்புகளுடன் வருடம் முழுவதும் படிக்கும் வாய்ப்பு. இதோடு ஐயாயிரம் வெள்ளி பரிசாக வெல்லும் பரிசு மழை போட்டி. வரலாற்று சிறப்பாக முதன் முறையாக உலகம் முழுவதும் பவனி வர இருக்கும் ஆறு ஜி தொழில்நுட்பத்துடன் வெளிவரும் தீப வெளிச்சத்தை முன்பதிவு செய்து புத்தகத்தை பெறுங்கள். இது சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. இது மைவெளிச்சம் டாட் காமின் சிறப்பு வெளியீடு. தொடர்புக்கு பூஜ்ஜியம் ஒன்று எட்டு இரண்டு எட்டு ஆறு ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் ஒன்று எட்டு இரண்டு எட்டு ஆறு ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம்.